வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு வீடியோ போடுற பாருங்கள். எத்தனை மாடு என்ன வேணுங்கிறத நடப்பில் பார்க்கலாம். இதில் அதுதான் அஞ்சு மாடு விற்பனைங்க. அஞ்சு மாடு, ஒரு மாடு உறுதியான செனை, எட்டு மாதம் செனைக்கு மேலாச்சு, ரெண்டு பல்லு இது. அஞ்சு மாட்டையும் ஒவ்வொரு தரம் பொருள் எல்லாம் சொல்லிட்டு வர பாருங்கள். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடுது நல்ல பெருவெட்டுன்னு தண்ணி எட்டல. சரி, ஒரு மான மேலே மழை வராப்பு இருக்குது, நம்ம வீடியோ எடுத்துக்கலாம்னு ஓட்டு இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா தூரத்தில் வந்துச்சுன்னா அது ஒரு நிறமாக தெரியுங்க நிறங்களே. மாடு நல்ல பெருவெட்டு. ஈத்து வந்து ஒரு மூணு ஈத்து நாலாம் ஈத்து வர்றதுக்கு வாய்ப்பு கம்மிதான். இந்த சட்டை மாடுகள் பார்த்தீங்கன்னா வெள்ளை அதிகமாக இருக்கிற மாட்டுலையோ கருப்பு அதிகமாக இருக்கிற மாட்டுல பார்த்தீங்கன்னா பல்லு இந்த கிராஸ் மாடுகளாட்டமெல்லாம் கிச்சன் இருக்காது. பல்லு சேர்ந்து கொஞ்சம் இட விட்டு இட விட்டு தான் இருக்குது பல்லு. அது நல்லா வினயமாக பாருங்கள், உங்கள் அடித்தோரில் இருக்கிற மாடே தெரியும். கிச்சன் வந்து பல்லு இருக்காது இதுகளாட்ட. அப்படி பல்லு சேர்ந்த மாடுதான் கறவை வரும். சினையெல்லாம் உறுதி இல்லை. நாற்பது நாள் ஐம்பது நாள் சினையெல்லாம் உறுதி இல்லை. மாடு நல்லா பெருவிட்டு கிடக்குதுங்க. ஆனால் விலை கொடுத்தா நான் வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கு வித்தாசுனாலும் வித்தாசுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு அடுத்து நான் எடுத்து போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த மாட்டோட குவாலிட்டி தெரியும் ஃபஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தோராயிரம் எனக்கு விலை. சின்ன விலையெல்லாங்க. மாடு பெருவெட்டு, நல்ல பெருவெட்டு, கறவையெல்லாம் நல்லா தாராளமாக வரும். ரவுண்டாக கொடுத்தாங்க கூட கொடுத்துருவேன். மாடு பெருவெட்டு கிடக்குது. கறவை ஒரு அஞ்சு அஞ்சுக்கு சொல்லி கொடுக்கலாம். அதுக்கு மேலே தான் பால் வரும். அதான் தீனி தண்ணி இல்லாமல் இருந்து ஒன்று செல்லில் எப்படி தெரியும் தெரியல. மாடு கெட்ட பார்க்க நல்லா பெருவெட்டு. அடுத்து ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு பார்த்திங்கன்னா பல்லு சேர்மானம். இதில் நான் போடுறதுல எல்லா மாடுமே சுழி சுத்தம். ஒரே மாடு மட்டும் சுழி மின்னுக்கு தள்ளி இருக்குது, அதை சொல்லிடுறேன். சினைங்கிறது வந்து ஒரே மாடு தான் இந்த அஞ்சு மாட்டுலேயும். இது ரெண்டாவது மாடு இருபத்தி மூணாயிரம் தான் இதோட விலை. பால் ஏதோ ஒரு ரெண்டு ரெண்டு அந்த மாதிரி இப்போ அளவுக்கு ரெண்டு ஒன்றரையும் கறக்குன்னா பக்குவம் பண்ண கண்டிப்பாக வந்து கறவை கூடு. விலை அதுக்கு தகுந்த விலை இருபத்தி மூணாயிரம். இருபத்தி மூணாயிரத்துக்கு தர கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். மாடு ஒன்றும் தப்பு சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. தீனி தண்ணி எல்லாம் பக்காவாக இருக்கும். வாங்கிட்டு போய் புலம்பாமல். ஏன்னா மாட்டு தொழிலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சன்னஞ்சனமாக தான் காசு பார்க்க முடியுமே தவிர டக்கு டக்கு டக்குன்னு காசு பார்க்க முடியாது. பைய பைய நம்ம எல்லாம் வாங்கி வாங்கின காசை கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சு அப்புறம் இதுக்கெல்லாம் நம்மகிட்ட வாங்குற மாடுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் போடுற செலவு பக்கம் பண்ணி இன்னொரு இது காசு பார்க்கலாம். அந்த மாதிரி மாடுக்குதே கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறங்க. நல்லா தண்ணி தீனியெல்லாம் நல்லா எடுக்குது. மாடு பல்லு அப்படியே கராம்பல்லுங்க. இந்த பல்லுக்கெல்லாம் சந்தே இருக்காது. இது சந்து இருந்ததுனா தான் நம்மளுக்கு எல்டு அந்த மாதிரி நினைக்கலாம். இந்த கிராஸ் மாடு ஹெச்எப்பு கிராஸு ஜெர்சி கிராஸு இதுக்கெல்லாம் பாருங்கள் பல் நல்லா கிச்சுன்னு இருக்குது.
இருபத்தி மூணு ரூபா தான் அந்த மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு. இது மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்த மாடு. இது மூணு இதுக்கு பக்கம் இருக்குது. கறவை மடி சட்டெலாம் பாருங்கள். நாலு நாள் நாலு அஞ்சு சொன்னாங்க. நான் மூணு மூணு சொல்லித்தரேன் இந்த மடிக்கு. நல்லா தண்ணி தீனி குடிச்சு பக்குவம் பண்ணிச்சிங்கன்னா கறவை வரும் இருபத்தி ஆறாயிரரூபா இதோட விலை. பல்லு எப்படிங்கன்னா ஆறே பல்லுத்த. ஆறு பல்லுங்கன்னா எப்பவுமே ஆறு பல்லுத்த. எட்டு பல்லு ஆகாது, ஆறு பல்லே தான் எப்பவுமே. ஒரு மூணு ஈத்து, நாலாவது ஈத்துக்கு வாய்ப்பு இல்லை, மூணாம் ஈத்து அந்த மாதிரி தான். மாடு நல்ல ஒரு ஒரு வாரத்துக்கு ரெண்டு பருத்தி விதையோ ரெண்டு நல்லா புண்ணாக்கு கிண்ணாக்கு ரெண்டு குடிச்சதுங்கன்னா நல்லா குடிச்சு போட்டு கறந்து ஊற்று போடு மாடு. அவங்க அஞ்சாறுக்கு சொன்னார். நம்ம அப்படி இல்லைனாலும் நான் மூணு மூணு உங்களுக்கு சொல்லித்தரேன். விலைக்கு தகுந்தது இருபத்தி ஆறாயிரம் விலை. இதில் கொஞ்சம் நஞ்சு அதான் பண்ணித்தர கொண்டு போய் கடங்க. செவலை சட்டை மாடு, நல்ல தெளிவான மாடு. சுழியெல்லாம் எந்த தப்பு எந்த மாட்டுக்கும் கிடையாது. ஒரே ஒரு மாட்டுக்கு மின்னுக்கு தெளி இருக்குதே, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் நம்ம மாட்டில் ஒரு வாதி தீனி தண்ணி நினச்சிங்கன்னா நல்ல மாடே கோப்பு மாறு. ஒரு ஒரு இழப்பு இழைச்சி அப்புறம் தான் நம்ம தீனி தண்ணியெல்லாம் பிடிச்சி செட்டாகித்தான் மாடு செட்டாகி பக்குவமாக மாடு இழைச்சிருக்குதே. ஆனால் நல்லா கறக்கு கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். அடுத்து நாலாவது மாடு இது. நீங்கள் எந்த மாடு சொல்கிறீங்களோ அந்த மாடு தெளிவான விளக்கங்கள் வரும். நாலாவது மாடு கெடேரி, முதல் கெடேரி அப்படி போட்டிருப்பேன். ரெண்டே பழுத்த. ரெண்டு பல்லுக்குன்னா எட்டரை மாதம் செனப்பா. இதோட தாய் நல்ல பெருவெடுத்து, இது ஓரளவுக்கு நல்ல பெருவெட்டுங்க. ரெண்டு பல்லு தானே கண்ணுக்குட்டி. எட்டரை மாதம் செனை, முப்பத்தேழாயிரம் இதோட விலை. கோணாங்குறி எல்லாம் நாங்கள் ஆட்டுறோம் பார்த்துக்குங்க. தலையீத்து கொண்டு வளர்த்துறவங்க கொண்டு பக்குவமாக வளர்த்துனீங்கன்னா தான் முதலாகு. இன்னும் பத்து ஈத்துக்கு நீங்கள் வச்சு வளர்த்தலாம். வச்சு வளர்த்தி ரெண்டு காசு பார்க்கலாம். பத்து பாஞ்சு ஈத்துக்கு சரிச்சி மாடுக்கெல்லாம் வயசே கிடையாதுங்க. அது நம்ம தெரியாமல் சொல்கிறது, வயசாகி போச்சுன்னு நம்மளாம் நினச்சி கொடுக்குறது. நல்ல தீனி மட்டும் பக்குவமாக கொடுத்து பாருங்க. எவ்வளோ அடக்கிற மாடே அது வாடுகள் கறந்துட்டு கிடக்கு. வத்தவே வத்தாதுங்க சரிச்சி மாடுகளில். நம்மளாம் மனசில் பண்ணிக்கிறது இது எட்டு எட்டரை மாதம் அப்படி வச்சுக்கோங்க. தலையீத்து கிடையாது மட்டும் என்ன அனுபவத்தில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லலாம். பத்து மாதம் முழுசாக முடியும். அது கெடேரி கண்ணுக்குன்னு அது ஒரு கணக்கு சொல்கிறாங்களோ, பத்து நாளைக்கு முன்ன காலங்கண்ணா கெடேரி கண்ணா ஒரு பத்து நாளைக்கு பின்ன, காலங்கண்ணா ஒரு பத்து நாளைக்கு முன்ன அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நான் கையை வச்சு செக் பண்ண மாடு ரெண்டு பல்லு கெடேரி. நான் குணங்குறி இப்போல்லாம் காம்பெல்லாம் தொட்டு காமிக்கிற பாருங்க. உங்களுக்கு தோதுனா கொண்டிக்காரங்க. முப்பத்தேழாயிரம் விலை. நாளைக்கு மடி கிடி அதால் ஒரு நல்ல தெளிவாக நல்ல ரெண்டு மாடு தீவனம் ஒரு ஒரு ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ போட்டு கட்டி மடி கிடி பிடிச்சிங்கன்னா விற்றோம்னா ஒரு நல்ல கணிசமான அமௌண்ட் பார்க்கலாம். மாடெல்லாம் எந்த சொல்ல சொத்தையெல்லாம் இல்லை. நீங்கள் புண்ணாட்டிருக்குது சாணிக்கு தானே தவிர நல்லா பக்குவம் இல்லாதது. உதைக்கிறன்னா அதுக்கு என்ன தெரியாது. அங்கிட்டு தள்ளி போகிறது தானே தவிர உதைக்கிறத பிடிக்கிறதெல்லாம் மடி விட்டுருச்சு. இப்போ நீங்கள் அப்படியே மடி மாடு தீவனம் திங்க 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 மட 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 மடன்னு இறக்கு கொண்டு போய் நீங்கள் பத்து ஈத்துக்கு தாராளமாக நீங்கள் வச்சு கறக்கலாம். ரெண்டே வழுக்கடேரி, சுழி சுத்தம், காரி சட்டை, வெயில தாங்கு, எல்லாம் நானும் ஒரு பக்கம் காசு எண்ணி கொடுத்தேன் பிடிச்சிட்டு வரேன். ஒன்றுங்க அப்படி ஒன்றும் நம்மளுக்கு டவக்குன்னு இங்கே கிடச்சிறதில்ல. ஒரு மாடுன்னு வாங்கணும்னா அதில் எத்தனி ஓரியாட்டா எத்தனி நாயா நடவடிக்கை இருக்கும்னு அது வாங்குறவங்களுக்கு தெரியும், கொடுக்குறவங்களுக்கு தெரியும். அடுத்து அஞ்சாவது மொட்டை, இது அதே கண்டிஷன் தானுங்க. மூணா நீத்து, நாலு ஈத்துக்கு வாய்ப்புகள் கம்மி. நீங்கள் நாலு ஈத்தாக வச்சாலும் வச்சுக்கலாம். நான் விலை வந்து அதுக்கு வந்து முப்பத்தோராயிரம் விலை கொண்டு போய் நீங்கள் கறக்கலாம். பாலெல்லாம் அஞ்சு அஞ்சு செதுக்கி போட்டு பால். நீங்கள் அஞ்சு அஞ்சு இப்போ எதிர்பார்க்கலீங்கனாலும் எதை இப்போ கொண்டு முந்நூறு லிட்டர் நீங்கள் கறக்கலாம். முந்நூறு லிட்டரு கறந்தீங்கன்னா ஒரு பத்து இருபது நாள் ஆகும். நல்லா தண்ணி தீனி எல்லாம் குடிச்சு பக்குவமாச்சுனாத்த நல்லா வாய் நம்ப இப்போ பாலை கறந்துட்டு தண்ணி கட்டி நான் வீடியோவில் ப இப்போ வாய்ஸ் கொடுக்காததுக்கு அப்புறம் தானே இப்போ போ போட்டேன். கறந்துட்டு தீனியெல்லாம் உங்களுக்கு அப்படியே வாய் நம்ப திங்குது வைப்புலெல்லாம். நல்லா கறக்கு மாடு, இளைச்ச மாடு ஈத்து மாடுக்குதே, நல்லா கறக்கு. முப்பத்தோராயிரம் கொடு கொடுக்குற மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. இந்த ஒரு மாடு மட்டும் பார்த்தீங்கன்னா ஏதாவது எவ்வளோ ஜனம் இருக்குமோ என்னமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் தானே தவிர உறுதி செனை பிடிச்சிட்டு போங்கன்னு நான் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரே சொல்லிதான் மின்னுக்கு தெளி இருக்கிறத தவிர அசவுக்கு அது சேராது. நல்லா மாடு குணங்குறியெல்லாம் இருக்குதுங்க. ஒரு இருபது நாளைக்கு நல்ல பருத்தி விதையோ பருத்தி விதை புண்ணாக்கோ தின்னுச்சிங்கன்னா மாடு டைப்பு வேறையாக வந்துடும். வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். அங்கே இருந்தால் தான் அசவு சுழிக்கு சேரு. இது அசவுக்கு சேராது. வாங்குறவங்க ஏதாவது ரெண்டாக அடிக்கிறதா இப்போ நம்மளே ஒரு பக்கம் அடிச்சுட்டு தானே வாங்குறோம். அடிச்சுன்னா கை வச்சில்லைங்க பழமைகளில் அந்த மாதிரி கொண்டு போய் தாராளமாக கறங்க. அருமையான மொட்டை கிடேரி மாடுனே வச்சுக்கோங்க. மொட்டை மாடு கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். நன்றி, வணக்கம்.